Almaa herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
இயற்கை கருத்தடை சாத்தியமா? ஆணுரை கூடாது, பெண்ணுரை கூடாது, அதாவது காண்டம் இருக்கக்கூடாது, காப்பத்தி இருக்கக்கூடாது. இயற்கையாக கருத்தடை சாத்தியமா என்று சொன்னால் சித்த மருத்துவம் சாத்தியம் என்று சொல்கிறது. ஒரு பெண் மாதவிடாய் ஆரம்பித்து ஒரு 5 நாட்களுக்கு அந்த பெண்ணுடன் மனைவியுடன் உறவு கொள்ள இயலாது. அந்த மாதவிடாய் விட்ட நாளிலிருந்து அடுத்த ஒரு 4 நாட்களுக்கு உறவு கொண்டால் கருத்தரிக்காது. இது அறிவியல். மாதவிடாய் ஆரம்பித்த நாளிலிருந்து 23ஆம் நாளிலிருந்து திரும்பவும் மாதவிடாய் ஆரம்பிக்கும் நாள் முன்பு வரை உறவு கொண்டால் கருத்தரிக்காது. இது ஒரு முறை. இன்னொரு எளிய முறை, உறவு கொள்வதற்கு முன்பாக ஆணின் பிறப்புறுப்பிலும் பெண்ணின் பிறப்புறுப்பிலும் வேப்ப எண்ணெய் இருக்கிறதே, அந்த வேப்ப எண்ணெயை தடவிக்கொண்டு உணர்ந்தால் கருத்தரிக்காது. அல்லது விளக்கெண்ணெயை தடவிக்கொண்டு உணர்ந்தால் கருத்தரிக்காது. சொல்லுவது சித்த மருத்துவம். முயன்று பாருங்கள்.